காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. பண்டரிபுரம் பாண்டுரங்க விட்டலனுடைய புண்ணிய பூமி. இந்த கஷேத்திரத்திலே பல அன்பர்கள், பல மகான்கள், பல இறை அடியவர்கள் நாம சங்கீர்த்தனம் செய்து அந்த ஸ்தலத்தினுடைய சிறப்பை உயர்த்தியுள்ளார்கள். அந்த பாண்டுரங்க கஷேத்திரத்தை சுற்றியுள்ள ஒரு சிறு கிராமம். அந்த கிராமத்தினுடைய பெயர் ஜோதிப்பூர். அந்த கிராமத்திலே ஒரு இறை அடியவர் இருந்தார். அவர் பாண்டுரங்க விட்டலனுடைய பக்தர். எப்பொழுதும் அவருடைய நாவிலே பாண்டுரங்க விட்டலனுடைய நாமம்தான் ஒலித்து கொண்டிருக்கும். அவருடைய பெயர் லாடு பாபா. அவர் என்ன ஒரு தொண்டு செய்தாருன்னு நாம பார்க்கலாம். ஏன்னா நாம நரஹரி சோனாருடைய வரலாற்றை பார்த்திருக்கலாம். நான் மறந்தும் கூட பாண்டுரங்க விட்டலனுடைய பெயரை சொல்ல மாட்டேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். கடைசியில் என்ன நடந்தது? சிவபெருமானும் கிருஷ்ணரும் ஒன்றே என்பதை நிரூபித்து விட்டார் பாண்டுரங்க விட்டலன். இப்படி நாம கபீர்தாசரை பார்த்திருக்கலாம், கோரா கும்பரையும் பார்த்திருக்கலாம், மற்றும் புண்டலீகனுடைய பல அடியவர்களுடைய வரலாற்றை பார்த்திருக்கலாம். ஆனா இவர் எப்படி ஒரு வேறுபட்டு தென்படுகிறார் என்று சொன்னால், அவர் நாம சொல்லுவோம் இல்லையா காருண்யம்னு இரக்கம், அந்த உயிர்கள் மேல அவருக்கு ரொம்பவும் இரக்கத்தன்மை இருந்ததாம். யாராவது அந்த கிராமத்துல மாட்டை ரொம்பவும் அடித்து ஓட்டினார்கள் என்று சொன்னால் கூட அவர் என்ன சொல்லுவாராம், லாடு பாபா, அப்படி அடிக்காதீர்கள் ஐயா, அது ரொம்பவும் பாவம், அதுவும் ஜீவன் தானே, வாயில்லா பிராணி, அப்படி அடிக்காதீர்கள் அப்படின்னு அவர் ரொம்பவும் ஆதரவா பேசுவாராம். ஏன்னா நாம அருட்பிரகாச வள்ளலாரை பார்த்திருக்கலாம். அவர் என்ன சொல்லுவாரு, உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படின்ற ஒரு உறுதியான கோட்பாட்டை அவர் சொல்லி இருப்பார். அந்த கோட்பாட்டை இவரும் கடைபிடித்திருந்தார். அவர் என்ன பண்றாரு, தம்மால் என்ற உதவிகளை இறை அன்பர்களுக்கு செய்வார். மற்றும் அவர் பண்டரிபுரத்துக்கு யாத்திரை செல்வார். இது அவருடைய நியமமாக இருந்தது அவருடைய பக்திக்கு. அந்த காலகட்டத்திலே என்ன நடந்ததுன்னா, அந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய சில ஊர்களில் ஒரு தவறான பழக்கம் இருந்து வந்தது. என்னன்னா, அது சாக்தர்கள் செய்யக்கூடிய ஒரு கொடூர செயலாக இருந்தது. அம்பாள் என்றைக்கும் கருணை உள்ளவள், காருண்யம் மிக்கவள், இரக்கம் தயையே உருவானவள். ஆனால் இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நாம சில பிராணிகளை பலியிட்டாக்கா நமக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் அப்படின்னு இவங்களாவே நினைச்சுக்கிட்டு பல உயிர் பலிகளை இடுவார்களாம். இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவர் எவ்வளவு ஆசைப்பட்டார் லாடு பாபா. ஆனால் அவரால் தனியொரு ஆளாக அதை நிறைவேற்ற முடியவில்லை. அவருக்கு ஒரு வழக்கம் இருந்தது. என்னன்னா, பாண்டுரங்க கஷேத்திரம் மாத்திரம் கிடையாது, வேற எங்க கிருஷ்ணருடைய ஆலயம் இருந்தாலும் அந்த ஊருக்கு சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்வார். இது அவருடைய நியமம். அவர் என்ன பண்றாரு, அப்படி பல ஊர்களுக்கு செல்கிறார், கிருஷ்ணருடைய நாமத்தை பாடிக்கொண்டிருக்கிறார், கிருஷ்ணருடைய ஆலயத்தை நாடி சென்று கொண்டிருக்கிறார். அப்போ அவர் காவூர் என்ற ஊருக்கு வருகிறாராம். அந்த ஊர்ல என்ன ஒரு கொடிய வழக்கம் இருந்ததுன்னா, சாக்தர்கள் கிட்ட காளி தேவியினுடைய சிலையை அவர்கள் நிறுவியிருக்கிறார்கள் ஒரு காட்டுல, வனாந்திர பிரதேசம். அங்கே யாரும் அவ்வளவு சுலபத்துல நுழைய முடியாது. அங்கே ஒரு கூட்டம் இருந்தது, எப்பொழுதும் காளி மாதாவுடைய பெயரை சொல்லி கொண்டிருப்பார்கள். அவங்க என்ன பண்றாங்க, உயிர்களை வதை செய்கிறார்கள். எப்படின்னா, ஆடு கோழிகளை பலியிட்டால் அதுவும் பாவம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நரபலியும் கொடுக்கிறார்களாம். மனிதரையும் அவர்கள் கிடைத்தால் காளி தேவிக்கு அர்ப்பணம் அப்படின்னு அவங்க பலி கொடுத்துருவாங்களாம். ரொம்ப உக்கிரமான வழிபாட்டை மேற்கொண்டிருந்தார்களாம். இவர் என்ன பண்றாரு, இந்த ஊருக்கு தெரிந்தோ தெரியாமலோ வந்து விட்டார். ஏன்னா அங்க அந்த கிராமத்தை தாண்டி சென்றால் ஒரு கிருஷ்ணருடைய ஆலயம் வரும். சரி, நாம் அங்கே சென்று கிருஷ்ணரை சேவிக்கலாம் அப்படின்னு வராராம் லாடு பாபா. ஆனா அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒருவன் என்ன பண்றான், இவரை பார்த்துடுறான். பார்த்தாக்கா எப்படி இருக்காரு, ரொம்பவும் அடியவர் போல நன்றாக தோற்றப்பொலிவு தெரிகிறது அல்லவா? ஏன்னா ஹரிநாமத்தை சொல்லி கொண்டிருந்தாலே நம்முடைய தோற்றம் நன்றாக இருக்கும் அல்லவா? அதனால பார்த்த உடனே நினைச்சுக்கிறானா இந்த காபாலிகன், சரி இவரை நாம கொண்டு போயிட்டு காளி கிட்ட பலி கொடுத்தாக்கா நமக்கு மிகப்பெரிய சக்தி எல்லாம் கிடைக்கும், நம்ம வேண்டிய வரமெல்லாம் கொடுப்பாங்க காளி மாதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றானா, இந்த லாடு பாபாவை ரொம்பவும் வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு போகிறானா அந்த வனாந்திர பிரதேசத்துக்குள்ள. இவரா வாயை திறந்து ஒரு வார்த்தையும் சொல்லலை. ஏன்னா இவருக்கு உயிரை விடுறதுக்கு ஒன்றும் அவ்வளவு கடினமாக தோன்றவில்லை. இறைவன் கொடுத்த உயிர் தானே, அதை இறைவனுக்கே கொண்டு சேர்ப்பதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா இவங்க இந்த பழக்கத்தை நிறுத்தணும் இல்லையா, அது எவ்வளவு ஒரு கொடிய வழக்கம். இதை நினைத்து அவருக்கு வருத்தமாக இருந்தாதான். இவர் அமைதியா இருக்கார். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, முடிவு செஞ்சுட்டாங்க. சரி, நல்ல அமாவாசை அன்னைக்கு இவனை கொண்டு போயிட்டு நாம காட்டுல இந்த வனக்காளியம்மன் இருக்காங்க இல்லையா, அந்த காளி தேவி முன்னாடி நிறுத்தி இவனை ஒரு பெரிய வாளால தலையை மட்டும் துண்டா வெட்டி நாம நரபலி கொடுத்தாக்கா நமக்கு வேண்டிய சக்தி எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்றாங்களாம், காளி மாதாவுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை எல்லாம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்களாம். இவரை எங்கேயும் வெளியே விடலையாம், அப்படியே ரொம்பவும் கடினமாக இவரை காவல் செய்து விட்டார்களாம். இவர் அமைதியாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, பாண்டுரங்க விட்டலா மதுசூதனா அப்படின்னு இவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்குது பாருங்க. இப்போ அபிஷேகம் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த காளி கோவில்ல. காபாலிகர் கூட்டம் இதை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன நடக்குதுன்னா, இவரை பலி கொடுக்கறதுக்கு தீர்மானிச்சாச்சு. இவரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க அந்த பலிபீடத்துக்கிட்ட. இவர் என்ன பண்றாரு பாருங்க, கண்ணை மூடிக்கிட்டு சொல்றாராம், பாண்டுரங்க விட்டலா கிருஷ்ணா, இது உனக்கு சம்மதமா அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு என்ன பண்றாராம், கண்ணை மூடி தியானித்து கொண்டிருக்கிறாராம். ஆனா என்ன நடக்குது பாருங்க, இப்போ இந்த காளி சிலையில ஒரு அதிர்ச்சி தென்படுகிறது. என்னன்னா, காளி தேவி உண்மையாகவே அங்கே பிரசன்னமாகிறாள். ஏன்னா நாம நினைக்கலாம், இவ்வளவு நேரம் இவர் பாண்டுரங்க விட்டலனுடைய பேரை சொல்லி கொண்டிருந்தார் அல்லவா லாடு பாபா, ஒரு கால் வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணர் தானோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனா வந்தது யாரு? காளி அல்லவா. ரொம்ப உக்ரஸ்வரூபியா வந்து நிக்கிறாங்களாம். இவங்க வந்த வேகத்துல பூமியெல்லாம் அதிர்ச்சி ஆயிடுச்சாம், காடெல்லாம் பயங்கரமான சப்தம் கேட்டுதான். அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த காபாலிகர்கள் கூட்டம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் அப்படியே மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறாங்களாம். இவர் மட்டும் ரொம்பவும் அமைதியா நின்னுக்கிட்டு இருக்காராம் லாடு பாபா. அப்ப அவர் கேட்கிறாராம், அம்மா காளி தாயே, உன்னை நான் சேவிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது காளி சொல்றாங்களாம், நான் என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு கொடூர செயலை ஆதரிச்சது கிடையாது, ஆனா இவங்க இதை தொடர்ந்து நடைபெற்று வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் ஒரே ஒரு வரத்தை கேட்கிறாராம். அம்மா எனக்கு ஒரு வரம் கொடுக்க முடியுமா அப்படின்னு. என்னன்னு கேட்கிறாங்களாம் காளி தேவி. இந்த கொடூர செயலை நீங்க தடுத்து நிறுத்த முடியாதா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏன்னா இது தனி ஒரு மனிதனால முடியக்கூடிய சாத்தியம் கிடையாது அல்லவா அப்படின்னு கேட்கும் பொழுது இவங்க ஒத்துக்கிறாங்களாம் காளி தேவி. இவருக்கு ரொம்பவும் சந்தோஷம். ஏன்னா இவரை நினைச்சிருந்தாக்கா இவர் நல்லா இருக்கணும், இல்லைன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய செல்வம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கலாம் இல்லையா. காளி தேவி பிரசன்னமாகிறதே பெரிய விஷயம். ஆனா நாம என்ன கேட்போம், நமக்கு மிகப்பெரிய வரங்களை எல்லாம் கேட்போம் அல்லவா. ஆனா இவர் என்ன கேட்கிறாரு, அம்மா இந்த கொடூர வழக்கத்தை தடுத்து நிறுத்தணும்னு கேட்கிறாரு. இறை அன்பர் என்றால் இப்படித்தானே இருக்க வேண்டும். பாண்டுரங்க விட்டலனுடைய அடியவர்களுடைய மனது எப்படி இருக்கிறது பாருங்கள். ஒரு தவறான பழக்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், அதை கண்டிக்க வேண்டும் என்றுதான் இருக்கிறதே தவிர தான் நல்லா இருந்தா போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாது அவருக்கு. இதை சொன்ன உடனே காளி தேவி மகிழ்ந்து அப்படி ஆகட்டும்னு வரம் கொடுக்கறாங்க. அன்று இரவு அந்த நாட்டோட அரசனுடைய கனவுல காளி தேவி பிரசன்னமாகி சொல்றாங்களாம், ராஜா இந்த கொடூர செயலை தடுத்து நிறுத்தணும், எனக்கு என்ன வேணும்னா வழிபாடுன்னு செஞ்சீங்கன்னா எனக்கு பால் சோறு கொடுங்க, இல்லை பழம் கொடுங்க, ஆனா இந்த நரபலியை தடுத்து நிறுத்தணும், இந்த பிராணிகள் வதையை தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற ஒரு வரத்தை, ஒரு வேண்டுகோளை வைக்கிறார்களாம் காளி மாதா. ராஜாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் கிடையாது, என்னுடைய இந்த வனாந்திர பிரதேசத்துல காளி கோவில் இருக்கு இல்லையா, இந்த கோவிலை சுற்றி இந்த மாதிரி அசுத்தங்கள்லாம் செய்யறாங்க, இந்த மாதிரி பிராணிகளை வதை செய்து அதையெல்லாம் நீங்க வந்து தடுத்து நிறுத்தி அதை சுத்தப்படுத்தணும். மேலும் இந்த கோவில என்னுடைய அன்பன் தங்கி இருக்கான், அவனுக்கும் நீங்க உரிய மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கும் பொழுது இறை யானையை யார் மறுக்க முடியும்? ராஜா என்ன பண்றான், மறுநாள் காலையில எழுந்து அந்த காட்டுக்குள்ள போகும் பொழுது அந்த அன்பர் லாடு பாபாவை அவன் சந்திக்கிறான். அவருடைய கால்களில் விழுந்து நமஸ்கரிக்கிறான். மற்றும் என்ன சொல்றான், நீங்க எனக்கு சத்குருவாக விளங்கி எனக்கு வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அப்போ லாடு பாபாவும் அதற்கு உதவுகிறார். இப்போ என்ன பண்றான் ராஜா, ஒரு ஆணையை வெளியிடுகிறான், ஒரு உத்தரவு கொடுக்குறான். என்னன்னா, இதற்கு மேலே என்னுடைய நாட்டுக்கு உட்பட்ட எல்லையில யாரும் இந்த உயிர்வதை செய்யக்கூடாது, பிராணிகளை பலியிடக்கூடாது அப்படின்ற ஒரு உறுதியான எச்சரிக்கையை அவன் செய்கிறான். இதுக்கு மேலேயும் மக்கள் கேட்காமல் இருப்பார்களா? ஏன்னா அரசாங்க செல்வாக்கு என்பது உண்மைதானே. இது நடைபெற்று கொண்டிருப்பதும் நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் அல்லவா? அதனால இந்த மிகப்பெரிய ஆணையை செய்கிறானாம் அந்த நாட்டு ராஜா, காவூர் நாட்டு ராஜா. அப்ப என்ன நடக்குது, அந்த ஊர் மக்கள் மனம் திருந்தி விடுகிறார்கள். இன்னொன்றையும் கேட்கிறார் பாருங்கள் லாடு பாபா. என்னன்னா, இப்போ காளி மாதாவை கண்டவுடன் மூர்ச்சித்து விழுந்தார்கள் அல்லவா காபாலிகர்கள், அவர்களையும் உயிரோடு எழுப்பி தர வேண்டும் என்று கேட்கிறார். எப்படிப்பட்டது பாருங்கள் அன்பருடைய உள்ளம். என்னதான் அவங்க அவரை பிடிச்சுக்கிட்டு போயிட்டு வலுக்கட்டாயமா பலி கொடுக்க தீர்மானிச்சாலும் இவர் என்ன நினைக்கிறாரு, அவங்களுக்கும் உயிர் கொடுங்கன்னு கேட்கிறார் அல்லவா? என்னே பாண்டுரங்க அன்பருடைய உள்ளம் ரொம்பவும் கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? இந்த ஒரு விஷயம் நாம வரலாற்றிலையும் பார்த்திருக்கலாம். என்னன்னா, அத்வைதத்தை நிறுவிய ஆதிசங்கர பகவத்பாதருக்கும் இத்தகைய ஒரு சம்பவம் நடைபெற்றது. இந்த நிகழ்வு என்னன்னா, அவரையும் ஒரு காபாலிகர்கள் கூட்டம் என்ன பண்ணுது, பிடிச்சுக்கிட்டு போயிடுது. அவர் என்ன பண்றாரு, ஏன்னா ஒரு மிகப்பெரிய மகானை பலியிட்டால் மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் அல்லவா, அப்படித்தானே நினைக்கிறார்கள். அப்ப என்ன பண்றாரு, கண்ணை மூடி ஆதிசங்கரர், என்றைக்கும் போக வேண்டிய உயிர், சரி உங்களுக்கு பயன்படுகிறது அல்லவா, சரி நீங்கள் செய்து கொள்ளுங்கள்னு சொல்லும் பொழுது என்ன நடக்குது அங்க, இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கிறது. என்னன்னா, அப்போ பத்மபாதர் வந்து அங்கே நிற்கிறார். ஏன்னா அவர் கண்ணை மூடிட்டார் ஆதிசங்கர பகவத்பாதர். காபாலிகர்கள் நெருங்கி விட்டார்கள் வாளோடு. இப்போ வெட்டுறதுக்கு தயாராயிட்டாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு, கண்ணை மூடி அமர்ந்திருக்கிறாரு ஆதிசங்கர பகவத்பாதர். அப்போ ஒரு உருமல் சப்தம் கேட்கிறது. என்னன்னு கண்ணை திறந்து பார்த்தாக்கா, வெட்ட வந்த காபாலிகனுடைய உயிர் காற்றில் பறந்து விட்டது. அவனுடைய தலை தரையில் உருண்டு கிடக்கிறது. ஏன்னா பத்மபாதருடைய உடம்புல நரசிம்மர் ஆவிர்வவித்திருக்கிறார். அவர் என்ன பண்றாரு, இந்த காபாலிகர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தி விடுகிறார். ஏன்னா பத்மபாதர் நரசிம்மருடைய பக்தர். இந்த நிகழ்வு அப்பொழுதும் நடைபெற்றது. இப்பொழுது லாடு பாபாவினுடைய உதவியாலும் இந்த தப்பான ஒரு தவறான ஒரு நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டது. இது பாண்டுரங்க விட்டலனுடைய அடியவருடைய மிகப்பெரிய மேன்மையான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வின் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம், பாண்டுரங்க விட்டலனுடைய அடியார்களுடைய மனது எவ்வளவு மிருதுவாக இருக்கிறது, எவ்வளவு கருணையுள்ள உள்ளம். ஏன்னா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு பாடினார் அல்லவா அருட்பிரகாச வள்ளலார். அந்த நம்பிக்கையில உறுதியாக இருந்தார் அல்லவா லாடு பாபா. நாமும் அவருடைய திருவடிகளை பணிந்து பாண்டுரங்க விட்டலனுடைய பக்தியை பெறுவோமாக, அவருடைய வரத்தையும் பெறுவோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான நிகழ்விலே, பதிவிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.